Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
Swami is a rock star in spirituality. நான் தான் சொல்லுவேன், நம்ம பசங்க வராங்க பாத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவ்வளவுதான் நம்ம மைண்ட், அதுக்கு மேல திங்க் பண்ணி இவ்வளவுதான் ஸ்பெக்ட்ரம், அதுக்கு மேல திங்கே பண்ண முடியாது. எந்த குரு நம்ம கிட்ட வரணும்னு சொல்லி அந்த குரு தீர்மானிக்கணும், நம்ம தீர்மானிக்க முடியாது. Sathya Sai Baba is completely different. எப்படின்னா, ஏன்னா அந்த காலத்துல revolution, whole western world was shivering. Sathya Sai Baba big hair அப்படின்னு. ஐயா சத்யசாய் பாபா எல்லாம் சும்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா சொல்றாரு. அவரால் வந்து ஒரு ருத்ராட்சத்தை வந்து மெட்டீரியலைஸ் பண்ண முடியுமா? ஓம்னி பிரசன்ஸ் வேர்டுக்கு வந்து Sathya Sai Baba is the the best example you can say. நான் சில நாள்லாம் செம்மையா திட்டிருப்பேன், போவார் என்னடா கண்ணாமண்ணான்னு திட்டுற அப்படின்னாரு. எப்படி இருந்தது நம்ம ரூம்ல எங்கேயோ சென்னையில திட்டி இருக்கோம். இது வந்து அன்பிலீவபிள். இதெல்லாம் வந்து அனுபவிக்கணும் ஃபுட்டு மாதிரி. சில அந்த மோதிரத்தை திருப்பி கொடுங்க, அது எங்க முன்னாடி இப்படி உடச்சேன்னா ரெண்டா வந்தது கொடுத்தாரு. So I was a non believer அந்த டைம்ல. நம்ம அந்த ஈகோ உடைக்கிறதுக்காக தான் அதை பண்ணாரு, அவ்வளவுதான். Science is ignorance, sorry to say. இது இந்த மகான் பெரியவர், இந்த மகான் சின்ன, இந்த கோயில் பண்ண, see the source is same. சுவாமிகிட்ட பிடிச்சது ஒன்னே ஒண்ணுன்னா, எந்த மகானை பத்தி தப்பா பேசாத. நீங்க சுவாமியே எடுத்துக்கோங்க, அதே தான் அண்ணா ஃபாலோ பண்ண நெகட்டிவ் பேசவே மாட்டாங்க. சொல்லிட்டு போட்டு உனக்கு என்ன நான் சொன்னேன், நான் என்னை பத்தி தப்பா பேச வேணாம்னு சொல்லி மகான்கள் முன்னாடி உட்காந்து ஜீவ சமாதியில உட்காந்து வாசிட்டு வாசிட்டு this is my hobby. அந்த அந்த ஃபீலிங்கே வேற. எங்க போற நாளைக்கு அப்படின்னாரு. இல்ல நான் புட்டபர்த்தி கச்சேரி. ஏய் புட்டபர்த்தியா, நான் ஒண்ணு பண்ணுவான், நான் சின்ன பெல்லாத வாசிக்கிறேன், எனக்கு அவர்கிட்ட வாசிக்கணும் ரொம்ப ஆசை அப்படின்னாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகங்கிறது நமக்கு டெஸ்டிங் கொடுக்குறாருன்னா we are closer to God. நம்ம குரு நம்மளை கேர் எடுக்கிறாருன்னா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இது இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல, எங்களுக்கு புல்லரிச்சு போச்சு, என்ன வராதுன்னு நினைச்சியா?
சத்யசாய் பாபாவுக்கு முன்னாடி நீங்க மகா பெரியவாரோட பக்தர். ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை, குறிப்பா ரெண்டு பேருக்கிட்டையும் இருந்த பக்தி, இசை ரசனை.
இது எப்படி சொல்லணும்னா, அதாவது அவங்க ரலம்ல, இந்த மகான்கள் ரலம்ல பாத்தீங்கன்னா, பா நம்ம பசங்க வராங்க பாத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நமக்கு தான் வந்து இது மகா பெரியவா, ஏய் சத்யசாய் பாபா இப்படி இப்படி நம்ம நம்ம பிரிக்கிறோம். Because humans are at end of the very puny. இவ்வளவுதான் நம்ம மைண்ட், அதுக்கு மேல திங்க் பண்ணி இவ்வளவுதான் ஸ்பெக்ட்ரம், அதுக்கு மேல திங்கே பண்ண முடியாது. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் புத்திசாலி, இன்டெலிஜென்ட் லிவிங் பீயிங்ஸ். பட் ஆனா when you go beyond this uh, human form, that astral form or whatever, அந்த நெக்ஸ்ட் லெவல்ல போயாச்சுன்னா மகான்கள் எல்லாருமே ஒண்ணுதான். நான் தான் சொன்னேனே, இவங்க பாவம் நம்ம பசங்க கொஞ்சம் பாத்துக்கோ, நம்ம ஏரியா பசங்க அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி மகான்கள் சொல்றாங்க, மகாபெரிவா சொல்லி பாருங்க இவங்களை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா பெரியவாட்ட இருந்த அதே, இப்போ பெரியவா பிடிச்சதே வந்து நாங்க எப்ப போனாலும் பெரியவாட்ட வாசிப்போம், ஒரு நாலு பாட்டு வாசி சொல்லுவா. பெரியவா உத்தரவு கொடுத்த அப்புறம் தான் அங்கே கிளம்புவோம், இல்லைன்னா கிளம்ப மாட்டோம். இந்த பாட்டு வாசி சம்டைம்ஸ் நல்ல மூட்ல இருக்கும்போது பெரியவா இந்த பாட்டு வாசி அந்த பாட்டு வாசி. அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான் சுவாமிகிட்ட. சுவாமிகிட்ட எங்களுக்கு கனெக்ட் வேற என்ன இருக்கு? சங்கீதம் தான். வேற வேற என்ன இருக்கு? What I what are we to get connected to Swami? It's only because of pure music. So அதுதான் வந்து நம்மளை வந்து கடவுள்கிட்ட பக்கத்துல இருக்கிறது. அதுதான் வந்து அதே மாதிரி சுவாமிக்கு ரொ- ரொம்ப சங்கீதம் ரொம்ப பிடிக்கும். அந்த கா- அந்த பர்த்டேக்கெல்லாம் வாசிக்கும் போது முதல்ல லிஸ்ட் சொல்லுவாரு, முடிஞ்சா நினுவனா வாசி, அது செகண்ட் ஸ்பீட்ல வாசி அப்படின்னு சுவாமி. ரொம்ப கியூட்டா இருக்கும். திடீர்னு வந்து நினுவனா அன்னைக்கு அவரோட நைன்டி எயிட் பர்த்டே வச்சு இந்த ரிங்கு கொடுத்தப்போ நினுவனை வாசி முடிச்சிட்டோம், அதையும் கொஞ்சம் ஸ்பீடா வாசிக்க மாட்டேன் அப்படின்னு திருப்பி அதை ரிப்பீட்ல வாசிச்சு Swami got so happy that day. சங்கீதம் வந்து அது- அதான் இதெல்லாம் தான் common between Periyava and and the way you they guide you. இதெல்லாம் எப்பப்ப எப்படி பண்ணும், கஷ்டமான நேரத்துல எப்படி தே ப்ரொடெக்ட் you, அதெல்லாம் வந்து மகான்கள் வந்து எல்லா மகானும் காமனா தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா there won't be much difference because நம்ம தான் டிஃப்ரெண்டா பார்க்கறோம் தவிர from their view point I think they are all same. அது ஆனா எந்த குரு நம்ம கிட்ட வரணும்னு சொல்லி அந்த குரு தீர்மானிக்கணும், நம்ம தீர்மானிக்க முடியாது. நான் நினைச்சா அதோ திடீர்னு நான் ஒரு சுவாமிஜிட்ட போய் நான் குரு சிஷ்யனா அதெல்லாம் முடியாது. They have to decide. So நான் உன்னை சிஷ்யனை ஏத்துக்கிறேன்னு சொல்லி அவங்க டிசைட் பண்ணாதான் நம்ம போக முடியும். இல்லைன்னா இல்ல என்ன பண்ணாலும் போக முடியாது. I don't think so that is possible.
மகா பெரியவா, பாபா ரெண்டு பேர்கிட்டயுமே நீங்க பேசியிருக்கீங்க. இருவருக்குமான அணுகுமுறை, அதில் உள்ள ஒற்றுமை, அவருடைய நடத்தையில இருக்கிற கருணை, எப்படி நீங்க வந்து ஒன்னா ஃபீல் பண்றீங்க?
சி அப்ரோச்னா எப்படின்னா Mahaperiyava is a very completely different approach. ரொம்ப பேச மாட்டார், ரொம்ப சைலன்ஸ், ஒரு ரெண்டு வார்த்தை தான் வரும், அதுல வந்து நிறைய கண்டென்ட் இருக்கும். Where Sathya Sai Baba is completely different. எப்படின்னா அதான் இண்டிவிஜுவல், நீங்க எப்படியே உங்களை அப்படியே அவர் வந்து he will completely transform to your needs. அப்படியே அது என்ன அப்பா சாமி பாரு என்ன எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கான்செப்ட்ல கொண்டு போயிடுவாரு. அவர் வந்து சி ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஃபிளம்பாயிண்ட். அவர் ஸ்பிரிச்சுவாலிட்டிலே வந்து இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா நான் எப்படி சொல்லணும்னா குருமார்கள்ல வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அப்ரோச் இருக்கும். இப்போ நீங்க ரமண மகர்ஷி பார்த்தா பேசவே மாட்டார். அவர் வந்து த- தட்சிணாமூர்த்தி அவதாரம். மகாபெரிய வந்து ரொம்ப லிமிடெட் பேச்சு, ஆனா அது வந்து அதுல இவ்வளவு கண்டென்ட் இருக்கு. Swami is a rock star in spirituality. நான் அதான் சொல்லுவேன், I don't know whether I should use that word. Our rock star. அவர் ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்து அவர் மாதிரி இல்ல கலக்கறீங்க சாமி அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஒரு ராக் ஸ்டார். ஏன்னா அந்த காலத்துல revolution, the whole western world was shivering, Sathya Sai Baba big hair அப்படின்னு பேசிங்க ஒரு ரெவல்யூஷன். இந்த காட்மேன் கான்செப்டே அங்க தானே வந்து, அது வரைக்கும் யாருமே இல்லையே. தோவியா, மகாபெரிவா, ரமண மகர்ஷி யாருமே அந்த ஃபிளம்பாயிண்ட போய் ஒரு வெஸ்ட் பயந்து திரும்பி பாக்குற அளவுக்கு Swami is a rock star in spirituality.
Pinnacle of.
ஆமா, பின்னக்கல்ல அவர் வந்து ராக் ஸ்டார். அவர் ராஜா, அவர் ராஜா வருவார், அவர் ராஜா ஸ்பிரிச்சுவாலிட்டியில ராஜா அவர்.
பாபா ஏன் சிருஷ்டி பண்ணி இப்படி பொருட்கள் கொடுக்குறாருன்னு உங்க பார்வை, உங்க உணர்வு என்ன?
சி பேசிக்கலா வந்து இதை வந்து it's very deep subject. ரொம்ப ஈஸியா இருக்கு எல்லாருக்கும். ஆமா, அவர் கொடுத்துறாரு இவர் கொடுத்துறாருன்னு சொல்லி எல்லாரும் பேசுவாங்க. நான் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். நான் இந்த ருத்ராட்சம் வந்து மகாபெரிவா எனக்கு கொடுத்தது. ஸோ ஒரு சுவாமி அப்போ வந்து ரெகுலரா சுவாமி பார்க்க போவோம். At least once in a month போயிடுவோம் பேச பார்க்கறதுக்கு. ஒரு டென் டேஸ்ல போக போறோம் சுவாமி அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்தார் நம்ம வீட்டுக்கு. அவர் அப்படிதான் ஸ்ட்ராங் மகாபெரிவா பிலீவர். ஐயா சத்யசாய் எல்லாம் சும்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா சொல்றாரு. அவரால் வந்து ஒரு ருத்ராட்சத்தை வந்து மெட்டீரியலைஸ் பண்ண முடியுமா? அதெல்லாம் பண்ண பண்ண மாட்டாரு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அண்ணா வந்து யாரையும் நெகட்டிவ் பேச மாட்டாரு. அப்படியே சார் சரி சார் சரி சார் விட்டுட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் இன்டர்வியூ, சுவாமி வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி உட்காந்து, ஏ என்ன நல்லா ருத்ராட்சம் இருக்கு அப்படின்னு பார்த்தாரு. இதை தத்து பார்த்துட்டு, ஓ ருத்ராட்சமா, அது என்ன ரெண்டு பேரும் எனக்கு ஈக்குவல், ரெண்டு பேரும் ரெண்டு கல் அப்படின்னு சொல்லி ஒரு ருத்ராட்சம் வந்து மெட்டீரியலைஸ் பண்ணி அண்ணா கொடுத்துருக்காரு. ருத்ராட்சம் மெட்டீரியலைஸ். அப்போதான் சி எல்லா கான்வர்சேஷனும் மகான்கள் கேட்குதுங்கிறது இதெல்லாம் ஒரு இது இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல. எங்களுக்கு புல்லரிச்சு போச்சு, என்ன வராதுன்னு நினைச்சியா நீ ருத்ராட்சம்லாம் மெட்டீரியலைஸ் பண்ண அப்படின்னு. சி மேபி ஸ்லைட்டஸ்ட் டவுட் வந்திருக்கலாம் உனக்கு, இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்கு தான் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அறிகுறி. நினைச்சு பாருங்க, எக்ஸாக்ட்லி ஒன் வீக் பிஃபோர் ஒருத்தர் வந்து இது பேசுறாரு. ஒன் வீக் அப்புறம் என்ன ருத்ராட்சம் போட்டிருக்க, ரெண்டு பேரும் எனக்கு ஈக்குவல் தான், உனக்கும் ருத்ராட்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மெட்டீரியலைஸ் பண்ணி ருத்ராட்சம் கொடுத்து இதே மாதிரி ஒரு ருத்ராட்சம். இதெல்லாம் வந்து இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதே தெரியாது. பிசிக்கலி சி இந்த காலத்துல இன்டர்நெட் இருக்கு, போன் இருக்கு, எது வேணாலும் சொல்லலாம். அந்த காலத்துல ஒண்ணுமே இல்லை. How can you connect and think? That means they are omnipresent. இந்த ஓம்னி பிரசன்ஸ் வேர்டுக்கு வந்து Sathya Sai Baba is the the best example you can say. நான் சில நாள்லாம் செம்மையா திட்டிருப்பேன், போவார் என்னடா கண்ணாமண்ணான்னு திட்டுற அப்படின்னு. எப்படி இருந்தது நம்ம ரூம்ல எங்கேயோ சென்னையில திட்டிட்டு இருக்கோம். இல்ல சார் திட்டலாம் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆ, ஏன் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிற நீ, திட்டினே இருக்கியா நீ அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து இது வெளியில சொன்னா நம்ப மாட்டாங்க. How can somebody when you're in a personal space, not even loud, you are in your minds, you are telling your frustration, somebody is coming and இன்னொரு நாலு அஞ்சு நாள்ல அங்க போனா நேரா இதெல்லாம் சொல்றாரு. இது வந்து அன்பிலீவபிள். இதெல்லாம் வந்து அனுபவிக்கணும் ஃபுட்டு மாதிரி. அந்த ருசியை வந்து அந்த ருசியை வந்து நீ நம்ம அனுபவிச்சாதான் அந்த வேல்யூ தெரியும். சொன்னா வந்து maybe it can it look sound exaggeration, but இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இதெல்லாம் உண்மை. சுவாமிகிட்ட நான்
நீங்க முதல்ல ஒரு இன்சிடென்ட் சொன்னீங்க இல்லையா? மோதிரத்த பிச்சு ரெண்டா இதை எ- இதை எப்படி இந்த ஒரு இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது?
அது ஏன்னா நான் டவுட்டா தானே போனேன். அது பண்ணதுக்கு ரீசன் இருக்கு. அவர் வந்து ரெண்டும் எடுத்துருக்கலாம். ஏன்னா அது லைட்டா எனக்கு திமிரை அடக்கிறதுக்காக தான் அதை பண்ணியிருக்காரு. ஓ இவர் நம்பவே மாட்டேங்க, ஓ அவன் இருக்கான்ல அப்படின்னு சொல்லி அந்த மோதிரத்தை திருப்பி கொடுங்க. அது எங்க முன்னாடி இப்படி உடச்சேன்னா ரெண்டா வந்தது கொடுத்தாரு. So I was a non believer அந்த டைம்ல. அண்ணா வந்து பியூர், எப்பவுமே அவர் ரொம்ப பிலீவர். அத அந்த நம்ம அந்த ஈகோ உடைக்கிறதுக்காக தான் அதை பண்ணாரு, அவ்வளவுதான். I I think like that.
சயின்ஸ்ல பார்த்தோம்னா எந்த ஃபார்முலாலையும்
சரி, அதான சொல்றேன், நம்ம வந்து அந்த சயின்ஸுங்கிறத விட்டு, science is ignorance, sorry to say, you are limiting yourself. Oh oh இதுக்குள்ள வந்தாதான் இவர் கடவுள், இதுக்குள்ள வந்தாதான் இவர் சாமி. Is a small spectrum. God is like இப்படி இருக்காரு அவரு. என்ன சார் இப்படி ஜூம் அவுட் பண்ணா எர்த்தே இவ்வளவுதான் இருக்கு. நம்ம மொத்தம் வந்து இந்த இந்த சோலார் சிஸ்டம் பார்த்தா இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான சோலார் சிஸ்டம் இருக்கு. ஸோ we are சயின்ஸ்னு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள உட்காந்துட்டு இதுதான் நம்ம வந்து நம்ம இக்னரன்ஸ்ல உட்காந்துருக்கோன்னு என்னோட ஃபீலிங்.
அதாவது இறைவன் வேற, மகான்கள் வேற, எல்லாருமே ஒரே இறை சக்தி தான்.
சரி, அதான் சொல்றேன் சார், அதை ப்ரூவ் பண்றதுக்கு தான் மகான்களே வர்றாங்க. நம்ம அதுலயும் போய் பிரிச்சிடறோம். நம்மளே போய் ஐயோ இது இந்த மகான் பெரியவர், இந்த மகான் சின்ன, இந்த கோயில் பண்ண. See the source is same. அதே தான் லைட்டு. சூரியன் கிட்ட இருந்தா எல்லா வெளிச்சமும் வருது. புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம் நம்ம. நம்மளே வந்து இந்த மகான் பெரியவர், அந்த மகான். சி திங் is, இந்த குரு கிட்ட நம்ம போகணும்னு அந்த குரு டிசைட் பண்ணும், கூப்பிட்டுருவாங்க, அவ்வளவுதான். நம்ம வந்து இவர் பெரியவர், ஆனா சுவாமிகிட்ட பிடிச்சது ஒன்னே ஒண்ணுன்னா, யாரை பத்தி தப்பா, எந்த மகானை பத்தி தப்பா பேசாத. நீ just because you are a devotee of Sathya Sai Baba, you can't அந்த சாமிஜி ஃப்ராடு தர திட்டு தெரிஞ்சுட்டு வருவாரு. உனக்கு என்ன தெரியும், நீ ஒழுங்கா என்ன இல்ல சாமி உங்களை சொல்லிட்டு போட்டு உனக்கு என்ன நான் சொன்னேன், நான் என்னை பத்தி தப்பா பேச வேணாம்னு சொல்லி அவாவா பிடிச்சா நம்ம நம்மளவன் கடவுள், நம்மளாதவன் கல்லுதான், கல்லையே நம்புறவங்க நம்ம கடவுள் அப்படியே. சோ he always, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது சுவாமிகிட்ட. எல்லாரையும் நம்மள யாரையும் தப்பா பேசக்கூடாது. எங்க அண்ணா கிட்டையும் பிடிச்சது, யாரையும் நெகட்டிவே பேச மாட்டாங்க. நீங்க சுவாமியே எடுத்துக்கோங்க, அதே தான் அண்ணா ஃபாலோ பண்ண, நெகட்டிவ் பேசவே மாட்டாங்க. இன்னொருத்தரை பத்தி தப்பே பேச மாட்டாங்க. பாத்துருக்கீங்களா? நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். யாரை பத்தி நம்ம எதுக்கு நெகட்டிவ் பேசணும்? அவாவாளுக்கு ஒரு சக்தி இருக்கு, அவ்வளவுதான். அது ரைட்டா ராங்க நம்ம சொல்றதுக்கு நம்ம யாருமே கிடையாது. That is the concept. I should also say M S Subbulakshmi அம்மாவும் அப்படிதானே, பெரியவா தான் வந்து சொல்லியிருக்காங்க சுவாமி கிட்ட போ அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி எங்க அக்காவோட ஹஸ்பண்ட் ஃபேமிலி அவ இருக்காங்க. அவளும் வந்து மகாபெரிவா பயங்கர டிவோட்டி, மகாபெரிவா கூடவே இருந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் மகாபெரிவா ஸ்கூல்ல படிக்கிறச்சு எங்க அக்காவோட ஃபாதரோட தாத்தா வந்து சேம் ஸ்கூல். அந்த மாதிரி மகாபெரிவா சொல்லியிருக்காங்க, இதே மாதிரி மகான் இருக்காரு, நீங்க புட்டபர்த்தி இனிமேல் நீங்க இருக்கிறவங்களா உங்க டைம் புட்டபர்த்தில என் அவதாரம் இருக்காரு, அங்க போய் அவரோட இருங்கன்னு சொல்லி சொல்லி அவங்க கம்ப்ளீட்லி ஷிஃப்டட் டு புட்டபர்த்தி. எங்க பிரதர் இன்லா பேர் வந்து டாக்டர் ரகு, is a radiologist. அவரும் அப்படிதான் எவ்ரி இயர் வந்துட்டு இங்க சர்வீஸ் பண்ணிட்டு போவார். சுவாமின்னா அவ்வளவு பெரிய அவர், ஹீஸ் ஃப்ரம் புட்டபர்த்தி, அந்த அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. இப்போ is in U S, but every year he comes, he does service to hospital, போய் ஃப்ரீ சர்வீஸ் ஒரு ஒரு மாசம் பண்ணிட்டு தான் வருவார். ஸோ சுவாமி இஸ் ஒரு மாதிரி எல்லாரையும் அவர் கரெக்டா அந்த ஃபேமிலியில சேர்த்துருவாரு. அந்த மாதிரி அவர் எல்லாமே சுவாமியோட மிரக்கல் தான். ஆனஸ்ட்லி சொன்னா எனக்கு நல்லா சௌரியமா ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருந்தா எல்லாத்தையும் விட்டு டெய்லி ஒரு மகான் ஜீவ சமாதியில ஃப்ரீயா உட்காந்து வாசிக்கணும். இப்போவும் என்னோட ஹாபி எப்படின்னா, ஒரு நாலு கச்சேரி வாசிச்சு காசு சேர்ந்ததுன்னா நானே வாலண்டியர்லியா இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துட்டு போய் மகான்கள் முன்னாடி உட்காந்து ஜீவ சமாதியில உட்காந்து வாசிட்டு வாசிட்டு, this is my hobby. அந்த அந்த ஃபீலிங்கே வேற. Honestly, God willing, if I have enough money to not to worry about my daily needs, ஒரு சின்ன வீடு ஏதாவது வாங்கிட்டு வார வாரம் ஒரு ஒரு மகான்கிட்ட போய் ஃப்ரீயா அந்த மாதிரி நமக்கு நமக்கு கொடுத்தது இந்த விரல்கள் அவர் தான், அவருக்கு சேவை பண்ணாம எதுக்கு இருக்கணும்? மை மகான்கள்ட்ட வாசிக்கும்போது அந்த திருப்தியே வேற. நான் அடிக்கடி சதாசிவ பிரம்மேந்திரர் போவேன், கோரக்நாத் சித்தர், இந்த சித்தர்கள் மேல ரொம்ப எனக்கு ஈடுபாடு. Of course main gurus Mahaperiyava Swami, but time கிடைக்கும் போதெல்லாம் என்னோட இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துட்டு போய் அந்த விஷயத்துல என்னை வந்து நிறைய இன்ஸ்பயர் பண்ணி என்னை வந்து அந்த வழியில நிறைய புஷ் பண்ணி கொண்டு போய் வழிகாட்டினது சிவமணி சார். அவர் மாய மகான்களோட கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணுவார், கரெக்டான மகானை. அதுல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அவரை அவரை வந்து நான் சொல்லணும். என்ன சிவமணி சார் வந்து Though he looks very modern, but inside பார்த்தீங்கன்னா பெரிய spiritually spiritually very high person. அதே மாதிரி மகான்கள் குருகளுக்கு அப்புறம் மாதிரி யாராலும் செய்யவே முடியாது. அதாவது சிலதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாது. திடீர்னு ஒரு இடத்துக்கு நான் நானும் அவரும் டெல்லியில கச்சேரி போயிட்டு இருக்கும்போது இங்க பெரிய மகான் சமாதி இருக்கு போலாம் அப்படின்னு. சரி வாங்க அண்ணா அப்படின்னு போனதும் அங்க ஒருத்தர் வயசானவர் அழுதுண்டே இருந்தார். இந்த மாதிரி என்ன எதுக்காக இவர் கேட்டார். கேட்டுட்டு இல்ல அடுத்த வாரம் பெட்ஜ் வர இந்த கோயில் இடிக்க போறாங்க மகான. ஓ அப்படியா, சரி நெக்ஸ்ட் கச்சேரி என்ன வருதோ புக் ஆச்சுன்னா உடனே அந்த பணம் உனக்கு கொடுத்துறேன், நீ பக்கத்துல கோயில் கட்டுக்க. அவருக்கு ஈவினிங் நாங்கள் போனோம், ஈவினிங் கச்சேரி கான்சர்ட் ஃபிக்ஸ் ஆச்சு, அந்த பணம் ஃபுல்லா அந்த கோயில் கொடுத்துட்டாரு. இதெல்லாம் வந்து நமக்கு இன்ஸ்பிரேஷன் நம்ம ஜென்ரேஷனுக்கு. அந்த விதத்துல நான் Sivamani sir is one of the key players in my life to take towards that மகான்கள் ஜேர்னில. I will not forget him. அவருக்கும் சுவாமிகிட்ட போகணும்னு ரொம்ப ஆசை போல இருக்கு. எனக்கு தெரியும் நிறைய போயிருக்காரு, பட் அவர்கிட்ட வாசிக்கணும்னு ஆசை. அதான் சொல்றேன், two thousand ninety eight Swami birthday முடிஞ்சிச்சு, டூ தௌசண்ட் நினைக்கிறேன் சுவாமி திருப்பி பர்த்டேக்கு தான் கூப்பிட்டு இருக்காரு. நான் வந்து டெல்லியில நான் வந்து I was doing show previous day Sivamani சாரோட ஷோ. ஏய் எங்க போற நாளைக்கு அப்படின்னாரு. இல்ல நான் புட்டபர்த்தி கச்சேரி அண்ணாவோட அண்ணா டைரக்டா மெட்ராஸ்ல வந்துடுறாரு, நான் இங்க ஏய் புட்டபர்த்தி நான் ஒன்று பண்ணுவான், நான் சின்ன பெல்லாவது வாசிக்கிறேன், எனக்கு அவர்கிட்ட வாசிக்கணும் ரொம்ப ஆசை அப்படின்னாரு. என்னன்னா பெல்ல நீங்க வாங்கணும் அப்படின்னா சரி we went. Swami was not informed that he is coming. சுவாமி கிட்ட எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணோம். சுவாமி காத்துல சொன்னா பேஷா வாசிட்டோம் அப்படின்னு சொல்லி ஈவினிங் சுவாமி கிட்ட வாசி, சுவாமிக்கு அவர் வந்து ஒரு ஹேங் பேன் ஹேங் ட்ரம்னு சொல்லி அது கொண்டு போய் கிஃப்ட் கொடுத்துருக்காரு சுவாமிக்கு. Swami was very happy. So அப்ப சொன்னா, டேய் நீ சொல்ல எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏன்னா ரொம்ப வருஷமா சி தர்ஷனம் பண்ணிக்கலாம், பட் பர்சனலா போய் பக்கத்துல வாசிக்கிறேன்னு சொல்லி. So he was very very happy and Swami was so happy. அந்த மாதிரி சி நம்மெல்லாம் ஒரு ரீசன்னா சுவாமி தான் பண்ணிக்கிறாரு இதெல்லாம். சி அவர் கரெக்டா அவரோட முதல் நாள் வாசிக்கணும். I think two thousand two thousand one
சுவாமி ட்ரீம்ல அந்த மாதிரியான இதெல்லாம் உங்களுக்கு
நிறைய அது கரெக்டான டைம்ல தான் வரும். ரொம்ப ட்ரீம்ஸ்ல வர மாட்டார், பட் சம்டைம்ஸ் ரொம்ப ட்ரீமோட எனக்கு அதான் சொல்ல one more instant if okay can share. எங்க அக்கா வந்து சின்ன அக்கா பயங்கரம், அதாவது அவங்களுக்கு வந்து பக்தி தான். காலையில சாயந்தரம் சத்தியவேணின்னு சொல்ல எங்க பிரதர்னோட ஒய்ஃப் டாக்டர் ரகுவோட ஒய்ஃப், அவங்களுக்கு வந்து சுவாமி தான். இருபத்தி நாலு மணி பூஜை ரூமு, காத்தால லைசா சாசனாமா, இது இதுதான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நிஜமா சொன்னா அவங்களுக்கு இந்த லௌகீகத்துல இன்ட்ரெஸ்டே கிடையாது. ரொம்ப ஓவர் அப்படின்னா சுவாமி. நானாவது கொஞ்சம் ப்ராக்டிக்கல், அவங்க ரொம்ப impractical Swami devotee. So before her marriage, அப்போ நான் சின்ன பையன் தான். அப்போ ஏ காத்தால எனக்கு விபூதி ஸ்மெல் சந்தன சொல்ல சும்மா இரு, அதெல்லாம் வராது ஸ்மெல்லாம் சும்மா இரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். இந்த இன்சிடென்ட் இந்த டேக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்றேன். I was performing a concert for a lady. அவங்க பொண்ணு கல்யாணம். அவங்களுக்கு வந்து பெரிய சுவாமி டிவோட்டிஸ். அவங்க சொல்லி, சார் நீங்க தான் வாசிக்கணும், ஏன்னா நான் சுவாமிக்கு நீங்க வாசிச்சிருக்கீங்க, எங்க பொண்ணுக்கு நீங்க தான் வாசிச்சேன் அவனு கல்யாணம் அப்படி என்னைக்கு ஃப்ரீங்க சொல்லுங்க சொன்னேன். ஆறாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் கச்சேரி. அவங்க இன்விடேஷன் கொடுக்கும்போது என்ன பண்ணாங்க, நீங்க ஏழு வந்துருங்க சார்னு சொல்லிருக்காங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க போல. அதை நான் வந்து I thought ஏழு தான் கச்சேரி நினைச்சு நான் என்ன பண்ண, திருப்பி பக்கம் அதெல்லாம் ஏழாம் தேதிக்கு மாத்திட்டேன். அவங்க மீன் பண்ணது கல்யாணத்துக்கு கூட வாங்கன்னு, ஆறாம் தேதி தான் கச்சேரி இன்விடேஷன். நான் இன்விடேஷன் பார்க்கல, உள்ள வச்சுட்டேன். சரி ஏழுதான் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஆறாம் தேதி காத்தால அக்கா வந்து ஓ பயங்கர சந்தன ஸ்மெல்லாம் வருது, விபூதி ஸ்மெல் வருது, ஏதோ சுவாமி ட்ரைங் டு சே சும்மா ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒண்ணுமே இல்லை, எனக்கெல்லாம் வரல ஸ்மெல் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் I'm very practical. சரி இன்னைக்கு கச்சேரி இல்லையே, சரி நம்ம வேணா evenings I go to Ganesha temple, நான் கோயிலுக்கு போறேன், என் ஃப்ரெண்டு மீட் பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு ஃப்ரீ தான் சார், நாளைக்கு தான் கச்சேரிக்கு மீட் பண்ணலாமா அப்படின்னா, அவர் நார்மலே வாங்க அப்படின்னு. சரி இருங்க சார், ஒரு ஒன் ஹவர் இருங்க, நான் கூப்பிடுறேன், அதுக்கப்புறம் வந்தா போதும், அது வரைக்கும் don't come அப்படின்னா. சரி சார் சும்மா இருக்கிறது, I go to my Ganesha temple every day. இப்போ பிரதர்ஷனம் பண்ணிட்டு இருக்கேன். எங்க அம்மா வீட்டுல இருந்து கூப்பிட்டுருக்காங்க, சார் என்ன இன்னும் வரவே இல்லை, நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா. டேய் கச்சேரி இல்லை நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லி எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. There was a miscommunication. அவங்க நினைச்சிட்டு சொன்னது கல்யாணத்துக்கு வாங்க, ஆனா ஆறாம் தேதி தான் கச்சேரி, அவங்க மீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் பக்கவாதியம் சவுண்ட் எல்லாமே அந்த நெக்ஸ்ட் சொல்லுங்க, டென்ஷன் ஆயிடுச்சு, நம்ம மேல தப்பு, it's my mistake. வீட்டுக்கு ஓடி வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து மட்டும் எடுத்துட்டேன். நான் சொன்னேன் I going to announce apology சொல்லிட்டு என் தப்பு, ஒரு ரெண்டு பாட்டு நான் வாசிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கடையான கார்ல வண்டி எடுத்து ஃபாஸ்டா போயிட்டேன். நான் இவனா பயந்துட்டாங்க, என்னடா இவ்வளவு ஃபாஸ்டா போறேன்னு அப்படின்னு. கரெக்டா அங்க போகும்போது ஆறே முக்கால். அவங்க நினைச்சாங்க டிராஃபிக் ஜாம்ல மாட்டி கரெக்டா வந்துட்டேன். நான் உங்ககிட்ட இப்படி சொல்ல போ சொல்ல சாரிங்க, சவுண்டும் இல்லை பக்கவாதியம் கிடையாது, நான் ரெண்டு பாட்டு வாசிக்கிறேன் அப்படி அப்படின்னு அந்த கான்ஸ் அந்த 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 ஸ்டோரி சொல்ல போ சார் உங்க பக்கவாத்தியம் சவுண்ட்லாம் வந்துட்டாங்க, நீங்க அவன் உங்களை தான் வெயிட்டிங் நிற்பேன், பக்கவாத்தியம் சவுண்டா அப்படின்னு போய் சரி பார்க்கலாம் யார் இருக்காங்கன்னு பார்த்தா யாரோ ஒரு வயலினிஸ்ட் மிருதங்கம் நான் என் லைஃப்லயே பார்த்தது இல்லை. சரி ஆரம்பிக்கலாம், சவுண்ட் எங்கன்னா வந்துட்டாங்க, சவுண்ட் வந்துட்டாங்க அப்படின்னாங்க. சரி கச்சேரி பிரமாதமானது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எதுவுமே see for them everything is perfect. எனக்கு தான் பசில்டா இருக்கேன் நான், என்னடா நம்ம சவுண்டும் சொல்ல பக்கவாத்தியம் சொல்ல, சரி கச்சேரி நல்லா சார் ரொம்ப பெரிய சுவாமி கிரேஸ் எங்களுக்கு ரொம்ப திருப்தி. அவங்க நான் எதுவுமே சொல்ல, இது ஏன்னா இது ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. சரி முடிச்சுட்டு அந்த அக்கம்பனிமெண்ட் வந்து நான் வந்து சரி சார் நான் செட்டில் பண்ணேன். ஆ அதெல்லாம் டேக்கன் கேர் சார், நான் பை சார் அப்படின்னு போயிட்டான். இருங்க சார் கொஞ்சம் நேரம் கிளம்பிட்டான். சவுண்டு கிட்ட போய் நான் செட்டில் பண்ணேன், ஆ அதெல்லாம் டேக்கன் கேர் சார் அப்படின்னு அவனும் போயிட்டான். அந்த மாதிரி கிட்ட நான் எதுவும் செட்டில் பண்ணல அப்படின்றாங்க. யாரு என் லைஃப்ல அந்த அக்கம்பனிமெண்ட்ஸ் நான் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கலாம், முன்னாடியும் பார்க்கலாம், அந்த சவுண்ட் யாருன்னு கூட தெரியாது. இது வந்து சொன்னா நம்ம எங்க அக்கா அதான் நான் சொன்னேன்னா எனக்கு எந்த சந்தன ஸ்மெல் வந்து விபூதி smell, Swami play the game அப்படின்னு. இதெல்லாம் வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து என் ஃப்ரெண்டே வந்து அவரும் நான் பிலீவர் தான், என்ன நீங்க உண்மையா சொல்றீங்களா அப்படிங்கிறாரு அவரு. அந்த பக்கவாதி நானும் இதே இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், அந்த வயலினிஸ்ட் மிருதங்கம் கட்டம் நான் பார்த்ததே இல்லை சார், முன்னாடியும் பார்க்கல அப்புறமும் பார்க்கல. நெக்ஸ்ட் டே எங்க பக்கம் எனக்கு ஃபோன் பண்ணி இல்லை சார் கச்சேரி இல்லை நான் சொல்லிட்டேன். But how Swami can create மிரக்கல்ஸ்ங்கிறது இதெல்லாம் வந்து இது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஸோ எங்க அக்கா அந்த விதத்துல வந்து she's a strong devotee. இப்போ இங்க இருக்கிற வரைக்கும் she work in Bangalore hospital, she was doing voluntary service as a lab technician.
மகாபெரியவாவோட தங்கியிருக்கீங்க. தங்கும்போது ஒரு நாள் அவருடைய ஷெட்யூலுங்கிறத நீங்க அப்சர்வ் பண்ணதுல
அப்சர்வ் பண்ணதுல நான் ஆனஸ்டா சொல்றேன், நான் தங்கினது வந்து when I was seven and half eight இருக்கும். அப்போ அது மகான்லாம் ஒன்றும் தெரியாது. நான் தான் சொல்றேன், நான் ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலா பேசுறேன். இப்போ தெரியுது ஆஹா மகான்லாம். அப்பெல்லாம் சத்தியமா ஸ்கூல்ல அப்போல்லாம் என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது. ஹாலிடே சம்மர் ஹாலிடேஸ்ல கூப்பிட்டாரு, சரி இங்கே போர் அடிக்குமே அங்க போயிடலாம் காஞ்சிபுரம் போயிடுவேன். In fact morning three thirty Vishwarupa தரிசனம் எந்திரிக்கணும். எயிட் எயிட் ஃபார்ட்டி சிக்ஸ் மகாபெரிவா அவர் எப்போ வாங்க அந்த மேனாக்குள்ளே இருப்பார், சைலண்டாக இருப்பார். Early morning four o'clock தரிசனம். அதுக்கப்புறம் வந்து ஒரு எட்டு ஒன்பது மணிலேருந்து தரிசனம் கொடுப்பாரு. முக்கியமானது மட்டும் தான் பேச, ரொம்ப பேச மாட்டார் மகாபெரிவா. அப்பப்போ இப்படி பார்ப்பாரு, பேசினே இருப்பார், சிரிப்பாரு. திருப்பி மத்தியானம் அந்த ஓய்வு நேரம் மடத்து சாப்பாடுல மகாபெரிவாக்குன்னு சாப்பாடு அவ சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை. அதுல உப்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. Because மகான்கள் சாப்பாடு அப்படிதான் இருக்கும். நான் அதான் சாப்பிடுவேன், என்ன உப்பு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு. ஈவினிங் அம்மா சம்டேஸ் ஒரு ஃபிஃப்டி பைசா கொடுப்பாரு, சும்மா வாடகை சைக்கிள் வச்சுட்டு. நம்ம அது வந்து அது கிடைச்சா இப்ப கிடைச்சா அது அப்படியே பொக்கிஷமா ஸ்ப்ரே பண்ணிச்சு. அப்ப சும்மா சைக்கிள் எடுத்து வாடகை எடுத்து போய் சுத்திட்டு வருவேன். பட் லக்கில நான் ஒரு நாடகம் ஒண்ணு பண்ணாங்க மகாபெரிவா மேல, அதுக்கு நான் தான் மியூசிக் பண்ணேன். டேவிட் பெரியவான்னு சொல்லி அதுக்கு அந்த காத்தால இருந்து நைட் வரைக்கும் பெரியவாளோட என்னங்கிறது நான் தான் கம்போஸ் பண்ணி அது பாடியிருக்காங்க.
மகாபலியோட பக்கத்துலயே நீங்க படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, அவங்க படுத்துப்பார், நான் எப்படி
ஃபேன்லாம் போட்டுக்க மாட்டாரா உங்க?
ஒண்ணுமே இருக்காது அங்க. பெரியவா கீழே தான் தூங்குவா, கீழே ஒரு ஓரத்துல இப்படி தூங்கு. இப்ப அந்த அந்த இடத்துல கோலம் போட்டு வச்சிருக்காங்க. நீங்க போனீங்கன்னா ம- மடத்துக்கு போனீங்கன்னா அந்த கோ அது பக்கத்துல இப்படி படுத்துமே, அவ்வளவுதான், ஒண்ணும் இருக்காது.
ஆமா, ஆமா. அவங்க நமஸ்காரம் எதுவும் வச்சுக்க மாட்டாரு. இப்ப
ஆனா பெரியவார் அது வந்து அதான் சொன்னேன், அவர் வேற வேற மாதிரி ஒரு மகான். அது வந்து கம்ப்ளீட்லி ஒரு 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 சன்னியாசி மகான் எப்படி இருக்கணுங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு வந்து மகாபெரிவா தான். அது நான் சொல்றதுக்கு I'm very small. அது மகான்களே அதை பத்தி சொல்லியிருக்காங்க.
அந்த நேரத்துல அப்படி பெருசா நீங்க நீங்க ஃபீல் ஃபீல் பண்ணிருக்க முடியாது. சின்ன வயசுனால.
சத்தியமா நான் ஃபீல் எல்லாம் தெரியாது எனக்கு யாரு. நம்ம பெரியவா கூப்பிட்டோம்னா பெரியவா, நம்ம அவர் வந்து என்ன யுவராஜன் தான் கூப்பிடுவார் எப்பவுமே. யு ராஜேஷ்னு சொல்லுவேன். ஏன்னா ராஜேஷ்ன்ற காமன் கிளாஸ்ல ஒரு ஆறு ராஜேஷ் இருக்காங்க, ஆர் ராஜேஷ் என் ராஜேஷ்னு. பேர் என்ன யு ராஜேஷ் அப்படின்னு. ஓ யுவராஜா எப்போ வந்தாலும் ஏ யுவராஜா வந்திருக்கியா வா அப்படின்னு யுவராஜா தான் கூப்பிடுவாரு என்ன. அப்- அண்ணாவை பாலகோலுன்னு கூப்பிடுவாரு, என்ன யுவராஜான்னு கூப்பிடுவாரு. So அப்போ சி மகான் வயசானவர் பெரியவர் அப்- அதெல்லாம் தெரியும். பட் இந்த உணர் அந்த ரியலைசேஷன் ஆஃப் மகான் அதுன்றது ஒரு வயசுக்கு அப்புறம் தான் தெரியும்.
எப்பேற்பட்ட பாக்கியங்கிறது இப்ப நீங்க ஃபீல்
இப்ப என்ன பண்ண என்ன யாரு கிடைக்கும் நினைச்சு பாரு, பக்கத்துலயே தூங்குறது, சாயந்தரம் ஆனா அப்படியே ஓடி போயிட்டு வருவோம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு. அது அதை மறக்கவே மாட்டேன் என் வாழ்க்கையில. அந்த அந்த few days of my life are the very blessed life.
யோசிக்க கூட முடியல இப்போலாம்.
அதெல்லாம் அதான் அந்த ஐம்பது காசு கிடைச்சு நான் சேவ் பண்ணி வச்சிருப்பேன். அவர் கையில கூட சும்மா கொடுப்பேன். நான் ஐம்பது சைக்கிள் வாடகை சைக்கிள் எடுத்துட்டு போய் சுத்திட்டு வருவேன், என்ன போர் அடிக்குன்னு.
உங்கள பொறுத்தவரைக்கும் ஆன்மீகமே
சார் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகங்கிறது part and parcel of your life. ஆன்மீகம்னு ஒரு பேரை வச்சிருக்கோம், அதுதான் உண்மை. அது வந்து அதை உணர்றதுக்கு தான் நம்மளை பிறக்க வச்சிருக்காரு. நம்ம அதை உணர்ற வரைக்கும் திரும்பி திரும்பி பிறந்துன்னு தான் இருப்போம். ஆன்மீகங்கிறது வந்து அது செல்ஃப் ரியலைசேஷன் ஒரு வேர்டை சிம்பிளா யூஸ் பண்ணிட்டாங்க. செல்ஃப் ரியலைசேஷன் இல்லை, உண்மையா உங்க உங்க குரு கிட்ட உங்க கடவுள்கிட்ட நீங்க கனெக்ட் ஆகிற பாயிண்ட் வர்ற வரைக்கும் நீங்க பிறந்துன்னு தான் இருப்பீங்க. இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் கொடுக்கறதே எதுக்குன்னா, நானும் அப்பப்ப நினைச்சேன், ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் கொடுக்குறேன், நான் பெரியவர்கிட்ட இருந்திருக்கேன் சுவாமிகிட்ட, அதெல்லாம் வந்து தட்டி தட்டி இதை தான் வழின்னு சொல்றதுக்கு. இல்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்படியே human brain is very very vulnerable. நம்ம ஓ இதான் சூப்பரா இருக்கே இப்படி போயிட்டு இருப்போம், இல்ல இப்படி சூப்பரா அப்பப்போ நாலு தட்டு தட்டி இல்லடா தம்பி இதான் வழின்னு காட்டுறதுதான் கஷ்டங்கள் நான் நினைக்கிறேன். அதான் சொல்றேன், முன்னாடி எல்லாம் வந்து அண்ணா இருக்கும்போது என்னோட ஆட்டிடியூட் வாஸ் டிஃப்ரெண்ட். செமையா வாட்சணும், இன்னைக்கு கிளாப்ஸ் நான் தான் வாங்கிடணும்னு ஒரு ஒரு எய்ம் இருக்கும். இதுதான் என்னோட எய்ம் இருந்தது. இல்ல அது கிடையாது. அண்ணா இறந்த அப்புறம் I never play, I only pray.
பார்த்துக்கோங்க அண்ணா, வாசிக்கிறேன், அவ்வளவுதான். I don't care whether they clap, I don't care whether ten people, because அந்த அந்த ஒன் அந்த ரியலைசேஷன் வந்து லைஃப்ல சில இன்சிடென்டல் நடந்தாதான் அந்த வலி அண்ணாவா இழந்த அப்புறம்தான் லைஃப்னா இப்படிதானா அப்படின்ற ஒரு புரிய வைக்கும் பாருங்களேன் வாழ்க்கை. அது வந்து is very good at gurus. அதான் நினைப்பாங்க, சி நம்ம குருஸ் எல்லாம் ஈஸியா வந்துட்டாங்கனால life is going to be easy கிடையாது, கஷ்டங்களும் ஈக்குவலா வரும். நீங்க பாத்தீங்கன்னா குரு டச்ல இல்லாதவங்க, அந்த ப- பக்தியில இல்லாதவங்க ஜாலியா இருக்கும் லைஃப். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் என்னடா, அதுதான் தப்பு. நமக்கு டெஸ்டிங் கொடுக்குறாருன்னா we are closer to God, we will be happy. கஷ்டமா இருக்கும், it's not easy, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் பிரச்சனைகள் வரும்போது. பட் அப்படின்னா you are in constant with Almighty. Problem இல்லாதவன் தான் கஷ்டம்னா அவன் அப்படியே போயிட்டு பா ஜென்ம ஜென்மமா பண்ணிட்டு தான் இருப்பான், இந்த வழியில வரவே மாட்டாங்க. அவங்க கடவுளை அப்படிதான் தள்ளி விட்டுறாரு அவனை. நம்ம குரு நம்மளை கேர் எடுக்கிறாருன்னா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பிரச்சனை ஆர் கனெக்ஷன் டு காட், அவ்வளவுதான். That's my experience, என்னோட தாட், என்னோட வியூ.
Ultimate, ultimate.